அண்ணனுக்கு சூனியை வைக்கணும்.
அதே தானுங்க.
பத்தாயிரம் ரூபா ஆகும்.
ஆ,
உங்கள்கிட்ட பத்து ரூபா கூட இல்லையே.
சூனிய வைக்கிறதுக்குனே போஸ்ட் ஆஃபீஸில் தனியாக பணம் போட்டு வச்சிருக்கிறேனுங்க சாமி. ம் ம்
சேவிங் பண்ணி சூனியை வைக்கிற நல்ல ஃபீச்சர் இருக்கு. இந்தா எலுமிச்சம்பழம் மந்திரிச்ச முட்டை.
அப்போ உத்தரவு வாங்கிக்கிறேனுங்க சாமி.
போ, போற பணம் உண்டியில பத்தாயிரம் ரூபா போட்டுட்டு போ.
சரிங்க சாமி.
செஞ்சிட்டேன்ல.
லெமன் சாதம், முட்டை பொடி மாசு, முட்டை பொரியல், ஆம்லேட்டு, ஆஃப் பாயிலு, லெமன் ஊறுகாய், லெமன் சர்பத்து வரைக்கும் செஞ்சுட்டானுங்க சாமி.
செஞ்சிட்டானா?
செஞ்சு சாப்பிட்டானுங்க சாமி. வேற எதுவும் பண்ண முடியாதுங்களா?
ம், ஏன் முடியாது? இருபதாயிரம் ரூபா ஆகும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கொடுத்துர்லாங்க சாமி.
இங்கி மிங்கி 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 மியா, இங்கி மிங்கி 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 மியா மியா. இந்த மந்திர கோலை உங்க அண்ணன் தொட்டனையுமே மாரைப்பட செத்து போயிடுவான். அவங்க போட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு. என்னடா டவுட்டு? ஓடுங்க நல்லா, ஓடுறா ஓடுறா.
ஐயோ,
மாரடைப்பில் போய் சேர்ந்துட்டானா?
அவனை எங்கெங்க போனான், ஆடப்பு தான் போச்சு.
அடப்பா அடப்பா,
சாக்கடை அடப்புங்க. ம் ம் ஆ ஆ
அசிங்கம், அவமானம். இந்த பில்லி சூரிய ஏவல், அதுல ஸ்பெஷலிஸ்ட் இந்த வவ்வாலுக்கே அவமானம். ஏ குட்டிச்சாத்தா, வாய் இங்கே.
இது என்ன புது ஐட்டமாக இருக்குதே.
ஜிமுக்கு ஜிமுக்கு கிளிபிள்ளி சையா சிலுக்கு மியா மியா தூது அவனு கூத்து பாலு.
இந்த தடவை கை கால் இழுக்காட்டி பரவாயில்லைங்க, சின்ன காய்ச்சலாவது வருங்களாங்க சாமி.
ஆ, என்னையே சந்தேகப்பட்டு விட்டாயா?
ஐயோ, ரத்தம் மட்டும் தெரியுதுங்க.
ரத்தம் வருதா?
வருதுங்க சாமி.
ரத்தம் வருதா?
ஐயோ ஐயோ, வருதுங்களா?
ரத்தம் வாயில வரணுமா?
அவன் வேண்டாங்க சாமி, வேண்டாங்க சாமி.
எங்கூடயே உங்க அண்ணன் முதலானா அழிச்சிடுறேன், எரிச்சிடுறேன். முப்பதாயிரம் ரூபாய் உண்டியில போட்டு இவன் மூஞ்சி பார்க்காம வீசிடு.
என்னப்பா அது?
காய்ச்சலாவது வந்திருக்கணும். சூரிய பொம்மை வச்சு விளையாடுதிய. வவ்வாலு சொத்தடா நீ.
சின்ன சின்ன ஆசை, ஊ ஊ, சரக்கடிக்க ஆசை, ஊ ஊ.
வவ்வாலு,
எஸ்.
என்ற அறுபதாயிரம் ரூபால தானே சரக்கு அடிச்சுட்டு சிறகு அடிச்சிட்டு இருக்கிற நீயே.
மாட்டிக்கிட்டோமே.
டேய் வவ்வாலு, உனக்கும் என் அண்ணனுக்கும் பிச்சை எடுத்தாது ஒரு நல்ல சாமியார்கிட்ட சூனிய வைக்கல. வைக்கிறேன்டா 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 வைக்கிறேன்டா.
ஏய், எங்க வேணா போய் சூனி வை, எல்லா பக்கம் நாங்க தான். எனக்கு ஒன்றாகாது, உங்க அண்ணனுக்கு ஒன்றாகாது. எல்லாத்தையும் மீறி உங்க அண்ணங்கிட்ட ஒரு சக்தி இருக்கு.
உன்ன மாதிரி பயப்படாம இருக்க என்னப்பா பண்ணும்?
படிக்கணும். படித்தா அறிவு வளரும். அறிவு வளர்ந்தா யாருக்கும் எதுக்கும் பயப்பட தேவையே இல்லை.
உங்க அண்ணங்கிட்ட ஒரு சக்தி இருக்கு.